வானில் நீந்தும் மேகம் கண்டால் வண்ண மயில்கள் ஆடாதோ, வாழை போலே தோகை விரிய வளர்ப்பிறை ஆயிரம் தோன்றாதோ, அழகும் கலையும் வாழும் நாடு ஆண்டவன் வீடாய் திகழாதோ, அவைகளை எல்லாம் அழிக்க நினைத்தால் சரித்திரம் உன்னை இகழாதோ. ஓ, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது. அற்புதமானவர்களே, ஒரு அழகும் கலையும் வாழும் நாடு ஆண்டவன் வீடாய் திகழாது. அற்புதமான வார்த்தை. இந்த பாட்டு பாருங்கள், அடிமை பெண்ணில் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் வந்து நடித்த படம் தெரியும். அதில் வானில் நீந்தும் மேகம் கண்டால் வண்ண மயில்கள் ஆடாதோ, வாழை போலே தோகை விரிய வளர்ப்பிறை ஆயிரம் தோன்றாதோ. இப்போ தோன்றும் அதெல்லாம் அழகும் கலையும் வாழும்போது தான் தோன்றும். இந்த மாதிரி ஒரு ஆனந்தம் எப்போ இருக்கும் அப்படின்னா, அந்த அழகும் கலையும் இருக்கணும் இங்கே. அந்த நாடு தான் ஆண்டவன் வீடு அப்படிங்கிறாரு கவிஞர் வாலி ஐயா. பாருங்கள், ஏன் இதை நான் குறிப்பிடுறேன்னா, இன்னைக்கு இருக்கிற திரை உலகமாகட்டும், கலை உலகமாகட்டும், இல்லை மற்ற பல்வேறு கலைகள் இருக்குது, ரொம்ப மலிவாக போச்சு இன்றைக்கி. நாடோடி கலைகளெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாலியல் அதிகமாக அந்த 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 சேர்ந்து அதனாலேயே கூட இந்த சமூகம் கெட்டு போச்சோ கூட சில சமயங்கள் நினைக்க தோணுது. ஏன்னா திரு MGR அவர்களை பற்றி திரு ஆரூர்தாஸ் ஐயா வந்து நான் நிறைய சொல்லியிருக்கிறாரு. அது சமயங்களில் எல்லாத்தையும் நான் நினைவுபடுத்தி நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதை வந்து புத்தகங்களில் கூட நிறைய பதிவு பண்ணியிருக்காரு. புத்தகங்களை இல்லாததெல்லாம் கூட எனக்கு சொல்லியிருக்கிறார். அப்படி நான் ஒரு தடவை அவர்கிட்ட பேசுகிற போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு சொன்ன ஒரு 2 வருஷம் 2 மாதம் நான் கூட இருந்தேன். அந்த நிலையில் வந்து பார்க்கும்போது அவர் அந்த திரைக்கதையை அறிவு, MGRக்கு இருந்த திரை உலகத்தின் மேல் இருந்த பற்று, அந்த திரை தான், அந்த திரைக்கலை தான் நம்மளை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுன்ற நன்றி உணர்ச்சி, இதெல்லாம் MGRக்கு இயல்பாகவே அதிகமாக இருந்ததுன்னு சொல்லுவார். அந்த வகையில் அவர் சொல்லும்போது என்ன நான் சொல்ல வந்தேன், இந்த திரைக்கதை அப்படிங்கிற திரை உலகம் இன்றைக்கி வந்து பாருங்கள், சமூகத்தை விட்டு விலகி போய் சமூகத்தை ஒரு போதைப் பொருளாகவே வந்து திரை உலகம் இருக்குதோ அப்படிங்கிற ஒரு மோசமான சிந்தனையில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கிறோம். ஏன்னா திரு சிவாஜி கணேசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நடிகர் திலகமாக இருந்தவர், இந்த பக்கம் மக்கள் திலகமாக இருந்தார். 2 பேருக்குள்ளே இருக்கிற தொழில் போட்டி மட்டும் இல்லை, அவங்களுடைய படைப்புகள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படம் திரு சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து குடும்ப படம் தான் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, குடும்ப படத்துலேயே அவர் என்ன பண்ணுவார், தியாகம் அதிகமாக இருக்கும், விட்டு கொடுத்தல் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, தன்னை இழந்து குடும்பம் நல்லா இருக்குன்றத அந்த பாசம், அந்த பற்று, இதெல்லாம் வந்து இந்த குடும்பத்து மேலே வச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாசம் நிறைய படம், பாலும் பழமும் நிறைய படம் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் MGRும் பாருங்கள், நீதிக்கு பின் பாசம், குடும்பத் தலைவன், தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், இது மாதிரி அவரும் குடும்ப படம் 61களெல்லாம் நீங்கள் நிறைய குடும்ப படம் எடுத்திருக்கிறார். ஆனால் பாருங்கள், இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, அந்த பொது நீதினு வைப்பார். ஒரு குடும்ப நீதி இருக்கும். சிவாஜி கணேசன் ஐயாவுடைய படங்களில் குடும்ப நீதி இருக்கும். ஆனால் MGR படங்களில் குடும்ப நீதியை விட பொது நீதி இருக்கும். அதனால தான் அந்த அடிமை பெண்ணிலே ஒரு பாட்டு வரும், பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு, இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, உந்தன் இதயத்தை நேர் வழி திருப்பி விடு, ஏமாற்றாதே. என்ன பாருங்க, பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடுன்றார். அப்போ அந்த பொது நீதி அவர் வந்து, அதனால தான் MGR வந்து திரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து ஒரு செல்லாத எல்லைக்கு அவர் MGR அவர்கள் போனார்னா அது காரணம் அந்த பொது நீதி. அந்த பொது நீதி தான் உலகத்தினுடைய தர்மத்தினுடைய வடிவமைப்பாக அவருக்கு கிடைச்சது. அந்த வகையைத்தான் சொல்லுவார் ஆரூர்தாஸ் ஐயா. அவர் சொல்லுவார், எல்லாம் தெரிந்த MGR, நடிப்பு மட்டுமே தெரிஞ்ச சிவாஜி கணேசன். இது அடிக்கடி கூட நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அது எல்லாம் தெரிந்த MGR சொல்லும்போதே அவர் சொல்லுவார், அவருடைய திரைக்கதை அறிவு பார்த்து நான் வியந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவர் திரைக்கதை வந்து அவர் தீர்க்கமான ஒரு முடிவு எடுப்பார். அவருடைய திருஷ்டி கோணமே வேற மாதிரி இருக்கும். ஒரு எல்லா வகையிலையுமே அவர் சொல்கிறது நியதியாக இருக்கும். மக்கள் மனம் சார்ந்து தான் முடிவெடுப்பார் அப்படின்னு நிறைய நாங்கள் பகிர்ந்துருக்கிறோம். அந்த வகையில் சில அவருடைய அனுபவங்களை சொல்லும்போது சொல்கிறாரு, கிட்டத்தட்ட 27/5/1961 பாசமலர் படம் ரிலீஸ் ஆகுது மே மாதத்தில். பார்த்தீங்கன்னா அதே வருஷத்தில் தான் நான் MGRஐ பார்த்து அந்த விஷயமெல்லாம் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். பார்த்து 7/11/1961 அதுதான் தீபாவளி, அன்னைக்கு தான் தாய் சொல்லை தட்டாதே படம் ரிலீஸு. அப்போ பாருங்கள், MGRக்கு 44 வயசு. அந்த 44 வயசில் அவர் முதல் அனுபவம் பெறார் MGR. ஏன்னா அவர் அதுக்கு முன்னால் நிறைய சொல்லியிருக்கிறேன், அவருடைய படங்கள் தாமதமாகும், எடுக்கிறதுக்கு தாமதமாகும், எடுத்துட்டா ரிலீஸ் பண்ணுறதுக்கு தாமதமாகும், நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதுக்கு முன்னால் திருடாதே வந்தது, அதெல்லாம் சொல்லியிருக்கேன் நான். இத்தனைக்கும் நாடோடி மன்னரெல்லாம் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் இருக்கிற மலைக்கள்ளன், மதுரை வீரன்லாம் வந்து மார்க்கெட் கொடுத்த ஒரு பெரிய நடிகராக, உச்ச நடிகராக இருந்து கூட தொழில் ரீதியாக கொஞ்சம் கொஞ்சம் சரியான ஒரு பெரிய அந்த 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 அளவுக்கு இல்லாத அந்த சூழல் தான் நம்ம தாய் சொல்லை தட்டாதே எடுத்தோம். ஒரு மாதம் தான் ஷூட்டிங் நடந்ததான். அதெல்லாம் அதை பற்றிலாம் கூட நிறைய சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. அவர் சொல்லுவார், ஒரு மாதம் தான் ஷூட்டிங்கு. பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு முடித்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் 4 மாதத்துக்குள்ள இடைவெளியிலேயே அந்த படம் ரிலீஸு. தீபாவளி ரிலீஸ் ஆன உடனே சொல்கிறார், சென்னை மட்டும் இல்லை, திருச்சி, மதுரை, சேலம், நெல்லை, அது மட்டும் இல்லை ஊட்டியில் கூட 100 நாள் படமாக அது. ஊட்டியில் கூட எல்லா இடத்துலையும் 100 நாள். சென்னையில் பிளாசா, அப்போல்லாம் பிளாசா தான் போடுவாங்களாம் MGR pictures. பார்த்தீங்கன்னா அந்த படம் யோகோபித்த ஒரு பெரிய வெற்றி கொடுத்ததால் என்ன பண்ணுறாராம் திரு தேவர அண்ணன் சொல்கிறார், அவர் சொல்கிறார், உடனே அடுத்த 100வது நாளுக்கு, அதாவது தாய் சொல்லை தட்டாதே 61 தீபாவளியில் வருது, அடுத்த 100வது நாளில் தாயை காத்த தனையன் படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்களாம். அந்த படம் இதை விட பெரிய ஹிட் ஆயிடுச்சா அந்த காலத்தில். அவர் சொன்னார், அந்த வீட்டுக்கெல்லாம் இதெல்லாம் காமிச்சார், அவருடைய ஷீல்டு MGR கொடுத்த அந்த இதெல்லாம் காமிச்சார். அதுக்கப்புறம் சொன்னார், தேவர் ஃபிலிம்ஸில் பெரிய ப்ளஸ் என்னென்னா, என்னைக்கு பூஜை போடுறாங்களோ அப்போவே முதல்ல எல்லா ஒரே தவணையில் எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. ஆஃபீஸ் பையன் உள்பட திரு MGR உள்பட எல்லாருக்கும் பட்டுவாடா கொடுக்கும்போது முதல்ல பணம் கொடுத்துருவாராம். அது ரொம்ப எனக்கு அதை கேட்ட உடனே இது இது யாராலுமே இது வந்து பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கமான ஒரு எண்ணம் அவருக்கு, தேவர் ஐயாவுக்கு. பாருங்கள், அவர் குறுகிய காலத்தில் 4 மாதம் 5 மாதம் பண்ணிடுவார். அப்படிப்பட்ட தேவரண்ணன் வந்து MGR பண்ண உடனே இப்போ MGRக்கு என்ன பிரச்சனை வந்ததுன்னா, இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தில் சீக்கிரம் எடுத்து ஒரு வெற்றி படம் கொடுக்குறாரேன்றதால அவரும் மறுபடியும் மறுபடியும் காசு கொடுத்துருவாராம். அப்படி அது மட்டும் இல்லை, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நன்றி உணர்ச்சி, அவங்க ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பரம் இருந்த ஒரு நம்பிக்கை, அந்த பாசம், அவங்க மேலே ஒருத்தர் ஒருத்தர் வச்ச மரியாதை, இதை நான் நிறைய கூட சொல்லியிருக்கிறேன் நிறைய பதிவுகள். ஆனால் ஆரூர்தாஸ் ஐயா சொல்லுவார் என்னன்னா, MGRுடைய தன்மையே என்ன சொல்கிறாரு, அவர் ஒரு பிரபஞ்ச பேரறிவுன்னு சொல்கிறோம் பாருங்க, இயற்கை அறிவு அது நிரம்ப பெற்றவர் MGR அவர். அதே சமயத்தில் அவர் படிச்சுக்கிட்டே இருப்பார், என்ன ஆசிரியர் தான் கூப்பிடுவார், ரொம்ப சந்தோஷமாக வந்தால் முதலாளி தான் கூப்பிடுவார், எல்லாரையும் யாருக்கு ரொம்ப சந்தோஷமாக ஒருத்தர் மேலே பிரியம் வந்துருச்சுன்னா முதலாளின்னு கூப்பிடுவார். ஆனால் அதை கூட சொல்லியிருக்கிறேன், எந்த கட்டத்துலையும் என்னை வந்து நான் இல்லாத சமயத்தில் கூட என்னை வந்து ஆசிரியர் எங்கன்னு தான் கேட்பார். அவ்வளோ பெரிய மரியாதை மாண்பு உடையவர் MGRனு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதில் அவர் சொன்ன ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் பாருங்கள், அன்பேவா கூட நான் தான் டயலாக் எழுதினேன். என்னை வந்து சொல்லுவார், ஏசி திருலோச்சந்திரன் டைரக்டர் சொல்லுவார், a fastest and constant ரைட்டர்னு சொல்லுவார். அதாவது தீர்க்கமாக உறுதியாக எழுதக்கூடிய, விரைவாக எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர் ஆருதாஸ்ன்னு சொல்லி என்னை ஏசி திருலோச்சந்திரன் சொல்லுவார். அந்த அளவுக்கு அவருடைய நிறைய படங்கள் நான் எழுதியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவர் எழுதின அந்த அன்பேவா படத்தை பற்றி சொல்கிறார். ஏன்னா ஏவி மெய்யப்ப செட்டியார் பாருங்கள், MGR மாதிரி அவர் சொல்லுவார், இவர் எப்படி வந்து எவ்வளோ தெளிவாகவும் பெர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதை போலவே அவருடைய படங்களெல்லாம் சொல்லுவார். திறமையாக எடுக்கிற இயக்குனரை விட திரும்ப எடுக்கிறாங்க பாருங்க, எடுக்க ஒத்துக்கிறாங்க பாருங்க, அந்த டைரக்டர் தான் ஏவி மெய்யப்ப செட்டியார் பிடிக்கணும்னு சொல்கிறார். அதாவது அன்பேவா கூட பார்க்குறாரு, அந்த அனுபவத்தை சொன்னார். அன்பேவா பாட்டு வந்து அந்த உள்ளம் என்ற ஒரு கோயிலில் முதல்ல இருந்த பாட்டு வேறவா, வேறு கம்போசிங் வேறு பாட்டு ரெக்கார்டே பண்ணிட்டாங்களாம். வந்து ஏவி மெய்யப்ப செட்டியார் வந்து கேட்குறாராம், ஏவிஎம் தான் அந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ கேட்குறாராம், கேட்டு லஞ்சு டைம் ஆகுது, கேட்டு பாட்டு சரியில்லை, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துருப்பா, எல்லாருக்கும் சாப்பாடு வர வச்சிரு மியூசிஷியன்ஸுக்கெல்லாம் சொல்லி எல்லாரையும் மியூசிஷியன்ஸ் எல்லாம் வர வச்சு சாப்பாடெல்லாம் வர வச்சுட்டு அங்கேயே உட்கார வச்சு வாலி சாரை வர வச்சு அங்கேயே கம்போஸ் வேறு பாட்டை பண்ணி அப்போவே பண்ண பாட்டு தான் உள்ளம் என்றொரு கோவிலில் இருக்கிறார் சொல்கிறார் அவர். அதாவது ஏவி மெய்யப்ப செட்டியார் கூட ஒரு MGR மாதிரி தான், அப்படி தான் அவர் வந்து பெர்ஃபெக்ஷன் பார்ப்பார், படங்களை பார்த்துட்டு குறிப்பு எழுதி வச்சுட்டு போவார். அது மாதிரி தான் வந்து பாவ மன்னிப்பு ஏவிஎம் படத்தில் அந்த முதல்ல வந்த நாள் முதல் இந்த நாள் வரையும் பாட்டு இருக்கு பாருங்க, அந்த பாட்டு கூட முதல்ல வந்து ஜி.கே. வெங்கடேஷ் தான் வந்து முதல்ல பாடியிருந்தார். அவர் எம்எஸ்விக்கோட அசிஸ்டண்டாக இருந்தவர், அவர் பெரிய இளையராஜா சார் கூட ஒரு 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 குரு மாதிரி தான் அவர். அவர் தான் பாடியிருந்தாராம். அவர் கேட்டு இல்லை இல்லை இது நல்லா இல்லைப்பா, வாய்ஸை மாற்றுங்கன்னு சொல்லி ஷூட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு அப்படியே ட்ராக்கை மாற்றி டிஎம்எஸ் பாட்டை வச்சு எடுத்தாங்கன்னு அவர் சொன்னார். அது மட்டும் இல்லை, சர்வசுந்தரத்தில் கூட ஒரு பாட்டு, சுசீலாம்மா பாடுற பாட்டு, சிலை எடுத்தான் ஒரு சின்ன பெண்ணுக்குன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு கூட திருப்பி திருப்பி 3 தடவை 4 தடவை திருப்பி எடுத்தாங்க. அந்த ஏறத்தாழ MGR மாதிரி தான் ஏவி மெய்யப்ப செட்டியார் அதெல்லாம் சொல்கிறார். அந்த அனுபவங்கள்லாம் நான் நிறைய உள்வாங்கினேன். அவர் சொல்லும் போதெல்லாம் எப்படி எப்படின்னு கவனமாக நான் உள்வாங்கினேன் அதெல்லாம். ஏன்னா எப்போவுமே கேள்வி ஞானம்ங்கிறது என்ன பாருங்க. அப்போ அன்றைக்கெல்லாம் நம்ம திரண்டு உள்ள ஒன்று வாங்கிக்கிட்டது இன்றைக்கி நம்ம இங்கெல்லாம் நம்ம பரிமாறுறது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். அப்போ தான் சொன்னார் MGR அவர்களுடைய அந்த அறிவு இருக்குது பாருங்கள். அன்பேவாவில் நிறைய விஷயம் நடந்தது. கிளைமேக்ஸில் ஃபைட் வேணும்னு சொன்னாங்க. அப்புறமா MGR கூட ஃபைட் இருந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா என்னை எதிர்பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில் எல்லாம் உட்காந்து கன்வின்சபிளாக பேசின உடனே MGR ஒத்துக்கிட்டாராம். வழக்கமாக அதுதான் MGR சொல்கிறார் அவர். அதாவது ஏதாவது ஒரு பிடிவாதமாக இருந்தால் கூட ஒரு கதைத்தன்மையை யோசிக்கிற போது எதனா சொல்லும்போது நல்லதாக இருந்தால் அது அப்படியே அப்படியே மாற்றிக்குவாராம். அதே போலவே ஆரம்ப காலங்களில் வந்து உங்களுக்கு தெரியும் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரே தவிர வளர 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 தன்னை மாற்றிக்கிட்டாருங்கிற ஒரு அற்புதமான பண்பு அவர்கிட்ட நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். அது ஒரு முக்கியமான பண்பு கூறு. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, அதே மாதிரி தாய் சொல்லை தட்டாத ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றி பெற்ற உடனே எங்கள் தேவர் ஃபிலிம்ஸ் எல்லா குழுக்கும் வந்து திரு ஆரியமி கிட்ட சொல்லி வந்து எங்களுக்கு உட்லேண்ட்ஸ், நியூ உட்லேண்ட்ஸில் வந்து எங்களுக்கு விருந்து கொடுக்க சொன்னார். அதே போலவே தாயக்கத்த தடைக்கு அப்புறம் வந்து பெரிய ஷீல்டுலாம் கொடுத்தாரு. அதை தங்க நாணயங்கள்லாம் ஒட்டி அதெல்லாம் கூட எனக்கு காமிச்சார் வீட்டில். அதை பாருங்கள், MGR அவர் சொல்கிறாரு, ஒரு வெற்றியை தனக்கு மட்டுமே எடுத்துக்க மாட்டார், அதுதான் அவருடைய மிகச்சிறந்த பண்பு, அதையும் சொன்னார். அப்போ சொல்லும்போது ஒரு திரைக்கதையுடைய அறிவு பாருங்கள், ஒரு எவ்வளோ பெரிய தீர்க்கமான ஒரு அவர் தீர்க்க தரிசி பாருங்கன்னு எங்கிட்ட சொன்னார். அது ஒரு நிகழ்ச்சியை சொன்னார். அது என்னென்னா, திரு பி கண்ணம்மா உங்களுக்கு தெரியும், கண்ணாம்பா, அவங்க வந்து தெலுங்கு நடிகை தான். அவங்க உங்களுக்கு தெரியும், கண்ணகியெல்லாம் நடித்தவங்க. MGR படம் தாய் சொல்லை தட்டாதே நிறைய படம் MGRக்கு அம்மாவை நடிச்சிருக்காங்க, மனோகராலாம் நடிச்சிருக்கிறாங்க. அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்ட் வந்து கேபி நாகபூஷணம்னு தெலுங்கில் ஒரு பெரிய டைரக்டர். அவங்க தமிழில் படம் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே ஜெமினி வாசன் ஐயா கூட வந்து சேர்ந்து ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஃபிலிம்ஸ்ன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு கம்பெனி எடுத்து அந்த காலத்திலேயே பாருங்கள், ஹரிச்சந்திரான ஒரு படம், பியு சின்னப்பா அவர் நடிக்க வச்ச படம், நடித்த படம், அதை வந்து பெரிய எடுத்திருக்காங்க, அந்த அம்மா ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஜனாதிபதி பரிசு பெற்ற நவஜீவனம்னு ஒரு படம், அப்புறமா ஏழை உழவன்னு ஒரு படம், இந்த மாதிரிலாம் எடுத்திருக்காங்க. ஏ நாகேஸ்வர ராவ், எஸ் வரலட்சுமி சேர்ந்து சத்யவான் சாவித்திரி ஒரு படம், பெரிய ஹிட் அந்த படம். அந்த படத்தை கூட இவர் டப்பிங், தமிழில் டப்பிங் இவர் தான் எழுதினாரா, ஆரூர்தாஸய்யா தான் எழுதினாரா சொன்னார். அப்படி வந்து ஒரு பெரிய வெற்றி கோலோச்சின ஒரு அம்மா திரு MGR வச்சு படம் எடுக்கணும்னு வராங்க. வந்த உடனே அதை கூட நான் வாலி சார் கூட எப்படி கூப்பிட்டு வாலி சாரை போய் கூப்பிட போனாங்க அந்த அம்மான்னு ஒரு பதிவு கூட போட்டேன். அவ்வளவு உயர்ந்த ஒரு பெரிய நடிகை வந்து நல்ல பண்பாளி. அவங்க பாருங்க ஏகே VK Ramasamy வீட்டை போய் தான் வாங்கினாங்களாம். அவங்க அந்த வீட்டை வாங்கி தான் அந்த ராஜராஜேஸ்வரி ஃபிலிம்ஸ்னு வச்சுக்கிட்டாங்களாம். அலுவலகமாக வச்சுக்கிட்டாங்க, அவங்க வந்து வீடாக வச்சுக்கிட்டாங்களாம் அந்த இடத்த.
அந்த நேரத்தில் தான் ஒரு படம் பண்ணணும் சின்னவரை வச்சுன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு படம் வந்து பண்ணும்போது திரு ஆரூர்தாஸ் தான் டைலாக் எழுதணும், MGR தான் நடிக்கணும், சரோஜாதேவிலாம் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்களாம். கதை தேடிக்கிட்டு இருக்காங்களாம். கதையை தேடிக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஆரூர்தாஸ் சொல்கிறாரு, ஒரு நாள் திரு நாகேஷ் வந்து ஒரு இளைஞரை கூப்பிட்டு வந்தார். அவர் அமைச்சர் நாடகம்லாம் போடுறாரு, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னார். அவர் என்ன வியந்து பார்த்தாரு, எப்படி இவ்வளோ குறுகிய காலத்தில் எல்லா படத்துலையும் ஆரூர்தாஸ் ஆரூர்தாஸ் வருது எப்படி எழுதுறீங்கன்னு சொன்ன உடனே அப்போ நாகேஷ் சொன்னார், இவர் கடுமையாக உழைக்கிறவர், அது மட்டும் இல்லை மளமளன்னு எழுதுறவர், இவர் வேகமே யாருக்கும் வராதுன்ற மாதிரி சொன்னார், பாராட்டினார்னு சொல்லி ஒரு அறிவுப்படுத்தினார். அந்த இளைஞருடைய ஒரு நாடகம், நல்லா கவனிங்க, அந்த இளைஞருடைய நாடகம் வந்து இவர் கேட்டிருக்காராம். அந்த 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 கேட்ட உடனே சரி இந்த நாடகம் கொஞ்சம் புதுசாக இருக்க மாதிரி தெரியுமே, இந்த சமூகம் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், திரு MGR கிட்ட சொன்னாராம், அண்ணா இந்த மாதிரி நான் ஒரு நாடகம் வந்து வானொலியில் கேட்டிருக்கேன், அந்த நாடகம் வந்து இந்த மாதிரி நாடகம்னு சொன்ன MGR சொன்ன நானும் கேட்டிருக்கேன். அவர் சொல்கிறார் ஆரூர்தாசியா, எவ்வளோ ஷூட்டிங் இருந்தால் கூட எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த செய்தி கேட்கறத விட மாட்டாராம். நாடகத்தை கூட கேட்பாராம் வானொலியில் MGR அந்த ஃப்ரீ டைமில். அந்த நாடகத்தை நானும் கேட்டிருக்கேன், அந்த நாடகம் திருட்டு தாலி, அவர் சொன்னாராம் MGR, திருட்டு தாலின்னு ஒரு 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 டைட்டில் அது. அந்த நாடகம் வந்து நான் அசோக் குமாரில் நான் சின்ன ஒரு கேரக்டர் நடித்தேன். அசோக் குமாரில் வந்து வி நாகையா அவர் தான் அசோகன், அவருடைய பையன்தான் இவர் தியாகராஜ பாகவதர், அவருடைய மனைவி இளம் மனைவி தான் பி கண்ணாமா. இந்த இளம் மனைவி தன்னுடைய புருஷனுடைய முதல் தாரத்துக்கு பிறந்த அவன் மேலே வந்து ஒரு ஒரு ஆசைப்படுற மாதிரியும் அந்த மாதிரி கதை போகும். கடைசியில் அது வந்து ஒரு ஒரு முடியாதால இந்த அம்மா பழி வச்சு என்ன பண்ணுவாங்க, இளம் மனைவி பழி வச்சு அவரை வந்து கண்களை குருடாக்க சொல்லுவாங்க. அந்த கண்களை குருடாக்கிற இரும்பு கம்பியால் குத்துற ஒரு குருடாக்கிற அந்த கேரக்டர் தான் திரு MGR நடிச்சாராம். அதை தான் சொல்கிறாராம் MGR. அதாவது அன்னைக்கு அந்த அசோக்குமாருடைய சமூக இன்னைக்கு இருக்கிற சமூக வடிவமாக அது இருக்குது, அதை நான் கேட்டிருக்கேன் நானும் சொன்ன உடனே அதிர்ந்து போயிட்டாராம். பாருங்க, இதை கூட அவர் கேட்டு வச்சிருக்காரு பாரு சொன்ன உடனே அது எப்படிண்ணே இருக்கும்னு இவர் கேட்டாராம். கேட்ட உடனே இல்லை, சினிமாவுக்கு தேவையான காட்சிகளும் அதுக்கான சம்பவங்களும் ரொம்ப குறைவாக இருக்குது, அதான் நான் யோசிக்கிறேன்னாராம். பாருங்க, உடனே ஆரூர்தாஸ் சொன்னாராம், இல்லைண்ணே இது சரியாக வரும், இதை நான் திரைக்கதை எழுதுறேன்னு சொன்ன உடனே திரைக்கதை வசனம் எழுத சொல்லிட்டாராம். பாருங்க சொல்கிறாரு, அவர் வந்து ராணி லலிதாங்கியில் வந்து இதை சொன்னார், காத்தவராயன் வேணான்னாரு. இதையும் பாருங்க முழு மனதோட அவர் பண்ணலையா. அந்த திருட்டு தாலியை தான் நாங்கள் தாலி பாக்கியம்னு நாங்கள் வச்சு அந்த படத்தை நாங்கள் எடுத்தோம். ஆனால் அந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போதே திரு பி கண்ணம்மா வந்து அவங்க இயற்கை அடைஞ்சிட்டாங்க. இயற்கை எழுதுனதால என்னாச்சுன்னா, கேபி நாகபூஷன் அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே MGR நினச்சாரு, சரி இது கொஞ்சம் சரி பண்ணலாம்னு சொல்லி தேவரண்ணனையும் எம்ஏ திருமுகம் தம்பியை வச்சு இது கொஞ்சம் சரி பண்ணலாம்னு நினச்சி பண்ணும்போது ஒத்துக்க மாட்டேன்ட்டார். பிடிவாதமோ அந்த நிர்வாக திறமை இல்லை இல்லாதாலையும் கேபி நாகபூஷணை வந்து இழுத்துட்டாரு. கடைசியில் பெரிய பிரச்சனை வந்து ஃபினான்ஷியர்லாம் வந்து அவருடைய இருந்த வீடே வந்து ஏலத்துக்கு வந்துருச்சு. அப்போ MGR தான் தலையிட்டு அவங்க சரி பண்ணி பேசி அதுக்கப்புறம் கடைசியில் வேறு வழி இல்லாமல் அந்த வீட்டை வந்து தன் பேர்லேயே அந்த அதுக்கு ஈடாக வந்து தன் பேர்லேயே வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு MGRக்கு. அங்கே அவர் குறிப்பிடுறார், MGR நீங்கள் சொத்துக்கள்லாம் கவனிச்சிங்கன்னா அவர் விரும்பி போய் வாங்கினதாக இருக்காது. கிருஷ்ணா பிக்சர்ஸுடைய லேனா செட்டியார் தான் அந்த இடம் தான் ராமாவரம் தோட்டம்னு சொல்லுவார். அதே போல் இங்கே பாருங்கள், இந்த இடத்துலையும் அந்த அந்த இடம் தான் பின்னால் அப்பு ஹவுஸ் வந்தது பாருங்கன்னா எப்படி சொல்கிறாரு அவர் ஆரூர்தாஸ். சொத்துக்கள் கூட அவர் வாங்கணுன்ற இது மாதிரி ஒரு கட்டாயத்தில் நெருக்கடியில் தான் அந்த மாதிரி அமையுமா. சொத்துக்களை தேடி MGR போனதில்லை, MGR தேடி தான் சொத்துக்கள் இந்த மாதிரி நெருக்கடியில் தான் போவோம். எல்லாம் போனால் கூட ஒத்துக்க மாட்டார். கே பாலாஜி சார் கூட ஒரு தடவை இந்த மாதிரி எக்மோரில் இடங்குன்னு சொன்னோன்னு எதுக்குப்பா நான் வாங்கி பண்ணேன்னு சொல்கிற மாதிரி நம்பியார் சொன்னதாக ஒரு பேட்டி படிச்சிருக்கேன். அப்போ எவ்வளவோ அந்த மாதிரி MGRுடைய பண்புகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ அவர் சொல்கிறார், எவ்வளோ தீர்க்கமாக சொன்னார், அது மாதிரி அந்த படம் போகலை. அப்போ தான் ஒரு பேட்டியில் சொல்லுவார் MGR, ஒரு கதாபாத்திரமும் கதை அமைப்பும் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது MGR சொல்லுவார், ரொம்ப அற்புதமான பதில். இதுதான் சினிமாவுக்கு அவர் எவ்வளோ பெரிய ஒரு பிதாமகராக இருந்திருக்கார் பாருங்கள். அவர் சொல்லுவார், தமிழ்நாட்டினுடைய தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிறதாகவும் அதை காப்பாற்றுவதற்கு உரிய கதாபாத்திரங்களை நடிகர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அந்த கதாபாத்திரத்தை சுற்றியே கதை வட்டமிட்டாக வேண்டும், வெளியே போக முடியாது. அப்போ நல்ல கதை அமைப்பும் நல்ல கதாபாத்திரங்களும் இப்படித்தான் அமையணும்னு ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் சொல்கிறாரு திரு MGR அவர்கள். அவர் நாங்கள் நிறைய பேசணும் அதை பற்றி. அப்போ சொன்னார், MGRங்கிறவர் சாதாரணமான ஒரு ஏதோ வந்து வந்தார், நடித்தார், போனார் இருந்ததே கிடையாது. எந்த படத்துலையும் நடிக்க போனாலும் சரி தான், அதில் A to Z அவ்வளவு ஈடுபாடு, அவ்வளவு. அதனால தான் நான் சமீபத்தில் கூட ஒரு சின்ன ஒரு இதழில் படித்தேன். ஒரு சின்ன இதழில் ஒரு பூட்டை சாவி திறக்குது இல்லையா, அந்த சாவியை பார்த்து அந்த சுத்தியல் கேட்குதான். அதாவது பாரு, நீ பூட்டு சாவி கூட இருக்கிற சமயங்களில் நான் வந்து நீ இல்லைன்னா நான் தான் வரேன், ஆனால் நான் என்ன பண்ணுறேன், தலையில் தட்டி தான் திறக்க முடியுது. ஆனால் நீ பாரு, நீ சும்மா சாதாரணமாக உள்ளே போய் சாதாரணமாக திறக்கதே தெரியாமல் திறந்துடுற, என்ன இது வித்தியாசம்னு கேட்டுச்சான். அது சாவி சொல்லிச்சான், நீ தலையிலே அடிக்கிற அதனால தான் அது உடையுது, ஆனால் நான் இதயத்தில் நுழையிறேன் அதனால தான் அது திறக்குது அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை நான் படித்தேன். பாருங்கள், MGRுடைய படங்களில் அறிவு சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் கூட பின்னால் இருக்கும், ஆனால் இதயம் சார்ந்த விஷயங்கள் தான் மேலோங்கி நிற்கும். அந்த மேலோங்கி நிற்கிற அந்த பேரறிவுடைய அந்த தன்மையை தான் அவர் வந்து என்றைக்குமே தன்னுடைய படங்கள் மட்டும் இல்லை வாழ்க்கையிலும் கை கொண்டார். அறிவை விட இதயம் மேன்மையானதுன்னு, நீதியும் தர்மமும் இதயத்தின் வழி தான் போகணும், அறிவின் வழி போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அற்புதமான விஷயங்களை பண்ணார்னு சொல்லி நானும் ஆரூர்தாஸ் ஐயாவும் நிறைய பேசிக்கிட்டோம். அப்போ தான் அந்த ஆரூர்தாஸ் ஐயா இன்னும் நிறைய சொல்கிறார். அது மட்டும் இல்லை, MGRுடைய குணங்களையும் பண்புகளையும் ஸ்லாகிச்சு சொல்லிகிட்டே இருப்பார் அவர். அதாவது அவர் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல தெரியும். அதாவது ஒரு ஒரு சொல்ல ஆரம்பித்தார்னா அப்படி சர சர சரமாக அந்த நினைவாற்றல், பெரிய நினைவாற்றல் அவருக்கு. அதனால் அந்த மாதிரி பண்புகளை வந்து அவர் மட்டும் இல்லை, அவர் சம்பந்தப்பட்ட எல்லா ஒரு அறிஞர்களும் எல்லா புலவர்களும் நிறைய நான் உள்வாங்கியிருக்கேன். அதைத்தான் நான் ஒவ்வொரு வீடியோவை போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் நீங்களும் கேளுங்க. அது மட்டும் இல்லை, நான் முதல் பாட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அழகும் கலையும் வாழும் நாடு ஆண்டவன் வீடாய் திகழாதோ, அவைகளையெல்லாம் அழிக்க நினைத்தால் சரித்திரம் உன்னை இகழாதோன்னு ஒரு சர்வாதிகாரி பார்த்து கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் நான் சொல்லுவேன், அவைகளையெல்லாம் நாம் அழிக்க நினைத்தால் சரித்திரம் நம்மை இகழாது. அதாவது நமக்கும் அந்த கலைகள் மேலே வந்து காப்பாற்றக்கூடிய கவனமும் காப்பாற்றக்கூடிய ஒரு கடமையும் நமக்கு இருக்குன்னு சொல்லி இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGRுடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு MGRுடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.